அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனது. ஒரு 3 டேஸுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ரெட் கலர் கேண்டில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரெக்கவரி வந்து எடுத்திருக்கு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த இடம் வந்து 24,500. ஸோ கேப் டவுன்ல ஓப்பன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி ஓப்பன் ஆனால் 24,500 வரைக்கும் வந்துட்டு ஸோ நமக்கு வந்து ரெக்கவரி பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,600லேயே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வந்து எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கிரிப்டுமே வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். ஓகே, ஸோ இது வந்து கண்டினியூவா ரேலி ஆகுமா இல்லைன்னா இறங்கறதுக்கான சான்சஸ் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் bank Nifty, finnifty, midcapnifty, Bankex இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரியும் கால் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ நிஃப்டி 50 அண்ட் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு செல் சைடு க்ளோசிங் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் கொடுத்துருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே செல்லிங் ப்ரெஷர் இருந்தது, ஒரு கால் ஆப்ஷன் சைட்லையும் புட் ஆப்ஷன் சைடு ரெண்டு சைடுமே ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது அப்படின்னா ஸோ அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா Sideways எடுக்கிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகம். ஏன் அப்படின்னா இப்போ கால் ஆப்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ கால் ஆப்ஷன் வந்து ஒரு 150 பிரீமியம் பிரைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ புட் ஆப்ஷன் வந்து ஒரு 200 பிரீமியம் பிரைஸ் இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமுமே இன்ஸ்டிடியூஷனல் செல்லிங் ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கு ஒரே வழி என்னன்னா பிரீமியம் பிரைஸ் வந்து வேகமா வந்து கரையணும். ஸோ ஓகேங்களா, அப்போ கேஷ் ஃப்ளோவை குறைச்சிருவாங்க. ஸோ ஈக்விட்டிஸ்ல கொடுக்குற கேஷ் ஃப்ளோவை குறைச்சிட்டாங்க அப்படின்னா ஸோ ரெண்டு பக்கமே பிரீமியம் பிரைஸ் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கேஷ் ஃப்ளோ குறைஞ்சிடுச்சுனாலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sideways தான். ஸோ சரியான கேஷ் ஃப்ளோ இல்லை அப்படின்னா Sideways எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் அதிகம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல வந்து so sideways and premium price வந்து அதிகமாக குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால தான் சொல்றேன், நாளைக்கு வந்து நிஃப்டி அண்ட் சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் மட்டும் இல்லை, ஸோ ஓவராலா ஒரு ஈக்விட்டிஸ்ல கேஷ் ஃப்ளோ வந்து கம்மியா வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை பேஸ் பண்ணி Sideways எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து நாளைக்கு வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா nse மொத்தம் 3050 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதுல 1934 வந்து பாசிட்டிவ் ஜோன், டிக்ளைன்ஸ் வந்து 1025, அன்சேஞ்சு வந்து 91. கிட்டத்தட்ட 52 வீக் ஹை பாத்தீங்கன்னா 50, 52 வீக் லோல வந்து 56. கிட்டத்தட்ட ஹையை பேஸ் பண்றப்ப லோ வந்து ஒரு 6 வந்து அதிகமா இருக்கு. ஸோ அது வந்து மிட் கேப் ஸ்டாக்ஸ் தான். ஹை கேப் ஸ்டாக்ஸ்ங்கிறது எதுவுமே பெருசா வந்து டவுன் ஆகல. ஸோ அப்பர் சர்க்கியூட்ல 77, லோயர் சர்க்கியூட்ல 71 பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ nse வந்து அவ்வளோ ஒரு ஸ்டேபிள் தான். ஒரு பெரிய, அதாவது இதை கம்பேர் பண்றப்போ ஒரு 4 மடங்கு 3 மடங்கெல்லாம் அதிகமா இல்லை, ஒரு ஸ்டேபிள் தான் nse டேட்டாஸை பொறுத்த வரைக்கும். ஸோ மற்றபடி செக்டார் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் சைடு தான். கிட்டத்தட்ட நமக்கு IT sector வந்து அந்த அளவுக்கு பாசிட்டிவ் கிடையாது.
வெறும் 3.20, 0.01% தான் மேலே வந்திருக்கு. ஸோ மற்றபடி bank Nifty, finnifty, so bank Nifty எல்லாம் கூட 0.2% தான். எதுவுமே பார்த்தீங்கன்னா 0.5%க்கு மேலே வந்து குரோத் கொடுக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் Open Interest data bank நிஃப்டிலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே கொஞ்சம் வந்து நெகட்டிவ்ல தான் நிற்குது மார்க்கெட். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேடேஜ் பார்க்கலாம். ஸோ ஹைவேடேஜ் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஹெச்டிஎஃப்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா State Bank of India, Reliance எல்லாம் நல்ல குரோத், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2.13% வரைக்கும் குரோத் ஆயிருக்கு. So Maruti auto sector 199. மற்றபடி T6 எல்லாம் பார்த்தீங்கன்னா IT sector அவ்வளோ வந்து குரோத் கொடுக்கல. சன்ஃபார்மா வந்து 8.30. ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிங்கிளான மாதிரி தான். கிட்டத்தட்ட பேங்கிங் ஸ்டாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் தான் நல்ல குரோத் கொடுத்துருக்கு. State Bank of India, ICICI Bank அவ்வளோவா கொடுக்கல. ஸோ அதே மாதிரி ரிலையன்ஸ் கொடுத்துருக்கு. மாருதியில ஆட்டோ செக்டர்ல பார்த்தீங்கன்னா மாருதி கொடுத்துருக்கு, M&M தரல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டான ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் வந்து நல்லா குரோத் கொடுத்துருக்கு, ஒரு ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் வந்து சரியான குரோத் கொடுக்கல. ஒரே மாதிரி ஸ்டேபிள் மார்க்கெட், அதாவது பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கிற மாதிரி தான். ஸோ இன்னைக்கு வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இருந்தாலுமே ஏன் இந்த கிரீன் கலர் கேண்டில்னா, ஸோ நான் சொன்னல இந்த மாதிரி ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் அப்படின்னு, அதாவது ஹெச்டிஎஃப்சி, ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்னால தான் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிரீன்ல இருக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு வந்து இறங்கறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடம், அதாவது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஜூலை 25th open and high வந்து சேமா இருந்து தான் இறங்கியிருக்கு. ஸோ இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸா ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு மேக்சிமம் நமக்கு வந்து சைட்வேஸாக தான் இருக்கும். ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆனாலும் இல்லை இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஹையை பிரேக் அவுட் பண்ணா பை சைடு வந்து போகலாம். இன்னைக்கு ஹை வந்து 24,847. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணா இங்கேருந்து ஒரு 150 பாயிண்ட்ஸ் போயிட்டு ஸோ அகைன் இங்க வந்து பார்த்தீங்கன்னா டவுன் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா இந்த மாதிரி நடக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ்ல தான் மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கலாம். 25,012, sorry 25,010.35. So 25,010.35 தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ சென்செக்ஸ் அதே மாதிரி தான். சென்செக்ஸோட ரெசிஸ்டன்ஸ் வந்து 25th ஜூலையோட ஹை. ஸோ இதோட ரேட் வந்து 82,069. ஓகே, ஸோ நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து 82,069. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போதைக்கு நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல தான். ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆனது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் தான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடம் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிட்டு தான் ஸோ மறுபடியும் இந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஸோ க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் ஸோ செல்லிங் சைடு வந்து பாசிபிள் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ க்ளோசிங் வந்து 56,222. இதுக்கு கீழே ஓப்பன் ஆனால் ஸோ கண்டினியூஸாக அகைன் வந்து செல்லிங் ஆகக்கூடிய சான்சஸ் தான் இருக்கு. ஸோ பைங்கிறது 50-50 சான்சஸ் தான். So bank Nifty and bank எக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து finnifty. ஸோ finniftyயை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நின்றுட்டு இருக்கிறது ஒரு சப்போர்ட் ஜோன்ல தான். ஸோ பிரேக் அவுட்டுங்கிறது சப்போர்ட்டாக ஒர்க் ஆயிருக்கு. ஸோ ஹைக்கு ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஸோ நம்ம ஒரு 100 to 200 points பக்கம் midcapnifty and finniftyல வந்து நாம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஸோ midcapnifty இப்போ எடுத்திருக்கிறது ரெசிஸ்டன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பை தான் எடுத்திருக்கு. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஒரு 100 to 200 points பக்கம் finnifty and mid cap நிஃப்டியில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ மற்றபடி பேங்க் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸை பொறுத்த, சாரி, பேங்க் நிஃப்டி அண்ட் பேங்க் எக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல தான் நிற்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடம் 5819. ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பை சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த இடம் ரெசிஸ்டன்ஸாக தான் ஒர்க் ஆக வேண்டியது. ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகிட்டு ஒரு 20 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் டவுன் எடுத்திருக்கு. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த இடம் 5753 வந்தால் ஸோ நம்ம வந்து பை எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 60 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வந்திருக்கு. ஸோ ஈவினிங் டைம் இறங்கறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இதுக்கு கீழே நமக்கு வந்து பிரேக் அவுட் நடக்கணும். அதாவது இந்த 5819 தான் நமக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ இந்த 5819க்கு கீழே 15 மினிட்ஸ் கேண்டில் இல்லைனா 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சா ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 5820ல இருந்து 5753 வரைக்குமே இறங்கிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஸோ usoil எடுத்துக்கிட்டா நமக்கு தெரியும். ஸோ usoilல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் தான். ஸோ உங்களுக்கு டிரா பண்ணி காட்டுறேன் பாருங்க, இந்த இடம். ஸோ ட்ரெண்ட் லைனை தான் மார்க்கெட் நிற்குது. இந்த ட்ரெண்ட் லைனோட அடுத்த ஜோன் எது அப்படின்னா இந்த இடம். கிட்டத்தட்ட நமக்கு 66.557 வரைக்குமே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து usoil இருக்கு. ஸோ நாம வந்து அதுல ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறது கரெக்ட் தான். ஸோ இதுக்கு கீழே 5819க்கு கீழே 5 minutes or 15 minutes candle வந்து க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு செல் சைடு கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல கிடைச்சிரும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பை சைடு போலாமா, இந்த ஹையா பிரேக் அவுட் பண்ணா பை சைடு போலாமாங்கிறது அதான் கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா இந்த இடத்துல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா usoilல வந்து நமக்கு ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப பை சைடுங்கிறது ரிஸ்க் தான். ஸோ அதனால 5819க்கு கீழே க்ளோஸ் ஆனால் மட்டும் செல் மட்டும் ட்ரை பண்ணலாம் ஒரே ஒரு தடவை. ஸோ அதை தாண்டி வந்து எந்த ரிஸ்க்கும் வந்து எடுக்க முடியாது க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ புது கான்ட்ராக்ட்னால இப்படி வந்து ஓப்பன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 273.4ங்கிறது ஸோ நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் நிற்கிது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 273.4லேருந்து 268.3 வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்த கான்ட்ராக்ட் வந்து அவாய்ட் பண்ணிருங்க, இல்லைன்னா நாளைக்கு கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு tradingview.com இந்த சார்ட்ல வந்து இப்படி தான் தெரியும். நீங்க brokerage சார்ட்ல போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து டிரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த லெவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 273 பாயிண்ட்டுங்கிறது ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதோட டார்கெட் வந்து 268.3 வரைக்கும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ nse and bse பொறுத்த வரைக்கும் இன்னும் என்ன சொல்றதுன்னா ஒரு ப்ராப்பரான பாசிட்டிவ்ல வந்து இன்னும் போகலை. ஸோ மேபி நாளைக்கு bank Nifty and bank X எல்லாம் மறுபடியும் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நிஃப்டி அண்ட் சென்செக்ஸோட ரெண்டு சைடு செல்லிங் ப்ரெஷர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ கண்டிப்பா வந்து ஒரு Sideways வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கு வந்து இருக்கு. Okay, so August month weekend batch வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2 சாட்டர்டேல வந்து 3 சாட்டர்டேஸ் வந்து ரன் ஆக போகுது ஆன்லைன் கிளாஸ். ஸோ ஒவ்வொரு என்ன சொல்றதுன்னா எல்லா டாப்பிக்குமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து கவர் ஆகிடும். So F&O, NSE F&O, NSE and BSE F&O, future and option ஸ்டாக்ஸ்லையும் சரி இண்டெக்ஸ்லையும் சரி. ஸோ எப்படி வந்து அட்டன் பண்ணுறது, எப்படி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் பார்க்கறது, ஸோ எப்படி வந்து எக்ஸ்பைரி டே வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஹீரோ ஜீரோ ட்ரேட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஸோ எல்லா டாபிக்ஸுமே கவர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டட் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.